ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை எப்படியாவது நீ தொட்டுவிடு. உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த நல்ல செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, அவர்களின் இல்லத்தில் இந்த வராகியானவள் என்னுடைய ஆட்டம் எந்த அளவிற்கு களை கட்டப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றாய். துரோகத்தை செய்தவன் அங்கே அமைதியாக இருப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் கெடுத்தது அடுத்தவர்கள் வாழ்க்கை அல்லவா? அவனுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று நினைத்து அங்கே அமைதியாக தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த துரோகிக்கு வாழ்க்கையில் முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் நடக்காத ஒரு விஷயத்தை அவர்கள் செய்தது போல சித்தரித்து பேசுவது. அடுத்தவர்களுடைய பெயரை கெடுக்க வேண்டுமானால் எந்த எல்லைக்கும் செல்வது. யாரை பற்றி எப்படி சொன்னாலும் பரவாயில்லை, அவர்களின் வாழ்க்கை அழிந்தால் போதும் என்று நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களை பற்றி பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அந்த அளவிற்கு கொடூரமாக இருக்கின்றன. யாராலும் அத்தனை எளிதாக ஜீர்ணித்து விட முடியாது இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை. ஆனால் இவர்களை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் வெளியில் தெரியாதவாறு நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உணரவில்லை. எத்தனையோ பேர் எத்தனையோ வார்த்தைகளினால் அவர்களை அசிங்கப்படுத்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்கின்றாயோ என்று அவர்களை எத்தனையோ கேள்விகளால் துளைத்தெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் தனக்கு நடக்கவில்லை என்பது போல அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொல்லவா? நீ நட்போடு பழகிய ஒரு உறவு ஒன்று இன்று உனக்கு எதிரானவர்கள் இடத்தில் நட்புறவை வளர்த்து கொண்டு உன்னை அவர்களிடத்தில் அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் அவர்களை பற்றி உன்னிடம் பேசியது, அதே போல இன்று உன்னை பற்றி அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றது. இதனால் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கப் போகின்றது என்பதனை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்கள் எப்படியெல்லாம் பேசுகின்றாரே, இதனால் நம்மை பற்றி யார் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி எந்த கவலையும் படவில்லை. எப்படியாயினும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற அந்த சிரிப்பை உனக்கு நிரந்தரமாக்கிவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அதிகமான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் யாரை பற்றியும் பேசிவிடலாம்.
ஆனால் பேசிவிட்ட பிறகு மீண்டும் அந்த வார்த்தையை ஒரு நாளும் அள்ள முடியாது. யாரிடமும் அதன் பிறகு மன்னிப்பு கேட்டாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவதும் கிடையாது. நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு அவர்கள் அங்கே நன்றாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைக்கின்றாயா? உண்மை என்ன தெரியுமா? அவர்களுக்குள் மனதிற்குள் ஒருவரை ஒருவர் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மாறாக உன்னை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இருவரும் சேர்ந்தது போல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடிப்பு நீண்ட நாட்களுக்கு செல்லுபடியாகாது. இடையிலே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்கும். அந்த நேரத்தில் என் குழந்தை நீ சந்தோஷப்படுவாய். இந்த துரோகத்திடம் இருந்து உனக்கு வரக்கூடிய நல்ல செய்தி இதுவாக கூட இருக்கலாம். துரோகிகள் ஒன்று சேர்ந்து அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்க நினைப்பார்கள். ஆனால் அவர்களினாலேயே அவர்களின் வாழ்க்கை அழிந்து போகும் என்பதனை மறந்துவிட்டார்கள். இனி இந்த வராகியானவள் என்னுடைய ஆட்டம் அங்கே எப்படி இருக்கப் போகின்றது தெரியுமா? எந்த ஒரு சூழ்ச்சியினால் மற்றவர்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த ஒரு சூழ்ச்சியினால் உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் துணிந்தார்களோ, அந்த சூழ்ச்சியினால் அவர்களை நான் வீழ்த்தப் போகின்றேன். தெய்வத்தின் மீது ஒரு சிறு துளி அளவு கூட பயமில்லை. இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் கோயிலுக்கு சென்று தெய்வத்தை வழிபடுவதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகின்றது? தெய்வம் உனக்கு பரிசினை கொடுப்பதற்கு பதிலாக அதிகபட்சமான தண்டனைகளை கொடுத்து விடுவார்கள். இந்த பயம் உனக்கு இருந்திருந்தால் நீ நிச்சயமாக இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்திருக்க மாட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த தவறுகளை எல்லாம் செய்து வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டுமோ அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து இப்பொழுது உனக்கு அவர்கள் கொடுமையை செய்ய துணிந்து நின்றார்கள் அல்லவா? அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். யார் வாழ்க்கை அழிக்கவே நினைத்தோமோ என்று ஒரு சிறு சிறு துளி அளவு கூட யோசிக்காமல் அழிக்க முற்பட்டார்கள் அல்லவா? ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள் என் குழந்தையே. வாழ்க்கையில் ஒன்று மட்டும் எல்லோருக்கும் நிரந்தரம். அவர்கள் செய்கின்ற பாவங்களும் புண்ணியங்களும் நிச்சயமாக அவர்களை தொடர்ந்து வரும். இப்பொழுது அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாவம் அவர்கள் வாழ்க்கையை வாழ விடாமல் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் ஒரு நாள் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, நீ கஷ்டப்பட்ட காலங்கள் எல்லாம் இவர்களால் தான் ஏற்பட்டதோ என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் உனக்கு சோதனையை கொடுத்தார்கள். எதிரிகளாக இருக்க வேண்டும் என்றால் கூட அதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ, துரோகியாக இருப்பவன் இப்படியும் இருப்பானா என்று நினைத்து மனவேதனைப்படுகின்ற அளவிற்குத்தான் உன் கண்களில் அவர்கள் பட்டார்கள். எதிர்பாராத துரோகிகளை சந்தித்ததினால் என் குழந்தை, மனதளவில் நீ பெரிய வேதனைகளை எல்லாம் சந்தித்து விட்டாய். இனிமேலும் இப்படியே தொடருமானால் இந்த வாழ்க்கை நம்மை எங்கே கொண்டு சேர்க்குமோ என்று நினைத்து என் குழந்தை நீ பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா? அங்கு துரோகத்திடம் இருந்துதான் அவர்களின் இல்லை, அவர்களிலிருந்து இதிலிருந்து தான் உனக்கான நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. துரோகம் செய்கின்றவர்கள் ஒரு நாள் அதனை உணர்ந்துதான் ஆக வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும். எல்லா விதமான கஷ்டங்களையும் கடந்து வந்த பிறகு வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற வெற்றியினை நிச்சயமாக ஒரு நாள் பெற்று விடுவாய். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகப் போகின்றது. இவர்களின் இல்லத்திற்கு இந்த வராகியானவள் இவர்களினுடைய எண்ணங்களை அழிக்க சென்றிருந்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி செல்ல முடிவெடுத்தவர்கள் என்று, அதிகமாக பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அத்தனை எளிதாக விட்டு விடுவது கிடையாது. ஆனால் சிலர் அவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளின் தரத்தை பொறுத்து மற்றவர்களை மன்னித்து விட்டு விடுகின்றார்கள். ஆனால் இந்த வராகி நான் தெய்வம் அல்லவா, நான் அத்தனை சுலபமாக அவர்களுக்கு அதற்கான பாடத்தை புகட்டாமல் விட்டுவிட மாட்டேன். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் இன்று அதற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவித்துதான் ஆக வேண்டும். அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணங்களை புரிய வைத்துதான் ஆக வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள் மனநிலையில் நான் மாற்றங்களை கொண்டு வந்து உன் முன்னால் மண்டியிட வைக்கின்றேன். துரோகத்தை செய்தவன் மனம் வேதனைப்படக்கூடிய நாள் வந்துவிட்டது. துரோகத்தை செய்தவன் மனம் வேதனை பட வேண்டிய நாள் வந்துவிட்டது. உனக்கு யார் துரோகம் செய்தார்களோ அவர்கள் இப்பொழுது நன்றாக இருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி நிலையாகவும் சீராகவும் இருக்குமா என்பதில் சந்தேகம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைக்கின்ற பொழுது, சந்தோஷமாகவும் மாறும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளின் தரத்தை பொறுத்து மற்றவர்களை மன்னித்து விட்டு விடுகின்றார்கள். ஆனால் இந்த வராகியானவள் நான் அத்தனை சுலபமாக அவர்களுக்கு அதற்கான பாடத்தை புகட்டாமல் விட்டுவிட மாட்டேன். கவலைப்படாதே. உன்னுடைய இல்லத்தில் இனி நடக்கப் போகின்ற அனைத்தும் சுப காரியங்களாகவே நடக்கும். நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாகவே நடக்கும். நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் முற்கள் நிறைந்த பாதைகளாக இருந்த அனைத்தும் பூக்கள் நிறைந்த பாதைகளாக மாறும். நீ நினைத்த விஷயங்கள் மொத்தத்தில் வெற்றிகரமாக முடியும் என்பதில் இந்த வராகியானவள் உன்னிடம் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.